ராசானா?
ஆ சொல்லுப்பா மாறா.
என்னண்ணா ரூமுக்கு போலையா?
இல்ல, இனிமேதான் போகணும்.
ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்கியிருக்கீங்க, எங்களுக்கு ட்ரீட்ல எதுவும் இல்லையா?
ட்ரீட்டு தானே, வச்சுட்டா போச்சு. என்ன வேணும்னு சொல்லுப்பா, வாங்கி தரேன். என்ன கிளம்பலையா? ரெண்டு பேரும் இங்கே நின்னுட்டீங்க?
ராசாண்ணா மொத மந்த் சேலரி வாங்கியிருக்காங்களா, அதான் ட்ரீட் கேட்டுட்டு இருந்தேன். அதான் ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்னாரு. வாங்க நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஐயோ, அதுல எல்லாம் நமக்கு இன்ட்ரெஸ்டே இல்லப்பா. அட வாங்க, நான் தானே எல்லாம் வாங்கி தரேன், வாங்க. இல்ல இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேலரி வாங்கியிருக்கீங்க, நாங்க எப்பயுமே உங்க கூட தான் இருக்கோம். இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் வாங்கிக்கிறது எதா இருந்தாலும். ஆனா பெத்தவங்க அப்படி இல்லல்ல, முதல்ல சேலரி வாங்கினோனையும் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சவங்களுக்கு கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் காசை வாங்கி செலவு பண்ணுங்க. அதுல இருக்க ஆனந்தமே தனின்னு சொல்லலாம். இல்ல சந்தோஷ், நீங்களா இப்படி நினைக்கிறீங்க. ஆனா எங்க வீட்டுல அப்படி இல்ல. நான் இல்லாம இருந்தாதான் சந்தோஷப்படுவாங்க. என் அப்பாவும் சரி, எங்க அம்மாவும் சரி. யார் சொன்னா அப்படி? இல்ல, அவங்க அப்படிதான் பேசுவாங்க, எனக்கு தெரியும். இங்க பாருங்க ராசா, நீங்க வேலைன்னு சொல்லி கேட்டு வந்தோடனே நான் கதிர்கிட்ட எல்லாமே பேசினேன். கதிர் தான் சொன்னாரு, ராசா ரொம்ப நல்ல பையன், அவனுக்கு வேலை கிடைச்சா அவன் நல்லா பண்ணுவான், அவனுக்கு எப்படியாவது அந்த வேலையை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருங்கன்னாரு. அது மட்டும் இல்ல, நீங்க கஷ்டம்னு சொல்லி அவர்கிட்ட காசு கேட்க போகும்போதெல்லாம் உங்க அப்பா உங்களுக்கு முன்னாடி போய் அவர்கிட்ட சொன்னாராமா, என் பையன் எப்பன்னு காசுன்னு கேட்டு வந்து நின்னாலும் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதயா, அவன் எவ்வளவு கேட்டாலும் கொடு, அவன் என்னைக்குமே சாப்பிடுறதுக்கோ எதுக்குமே இல்லாம இருந்துடக்கூடாது, அந்த காசை நான் திருப்பி கொடுத்துறேன், ஆனா நான் உதவி செய்யறேன்றதை மட்டும் அவன் கிட்ட நீ சொல்லிடாத, ஏன்னா நான் அப்படி செய்யறேன்னு தெரிஞ்சதுன்னா அவன் வாழ்க்கையில உருப்படியா ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டான்னு சொல்லி உங்களை நினைச்சு ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்ட மனுஷன் அவரு. அவர்கிட்ட நீங்க அந்த காசு கொடுத்து வாங்குறது தான் உங்களுக்கும் நல்லது, அவரோட சந்தோஷமும் அதிகமாகும், அவரோட ஆசீர்வாதத்திலேயே உங்களுக்கு எல்லாம் நல்லதும் கூட நடக்கும். என்ன சந்தோஷ் சொல்றீங்க? எங்க அப்பாவா? ஆமா ராசா, உங்களை மாதிரி அப்பா இருக்கவங்களுக்கு எல்லாம் அப்பாவோட அருமை தெரியாது. அவர் திட்டுறாரு வைக்கிறாரு, அவர் கூடயே பேசுறதுக்கு பிடிக்கலன்னு எத்தனையோ பிள்ளைங்க மூஞ்ச கூட பார்க்காம இருக்கிறாங்க. ஆனா எங்களை மாதிரி அப்பா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்பாவோட அருமை என்னன்னு. அப்பாக்களோட பாசெல்லாம் பலாப்பழ மாதிரி கரடு முரடா தான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள அந்த சொல்ல அந்த இனிப்பு மாதிரி வேற ஏதாவது வருமா? அவங்க திட்டுறது பேசுறது கூட அவங்க பட்ட கஷ்டத்தை தான் பையனும் பிள்ளையும் பற்றக்கூடாதுன்ற ஒரே காரணம் தான். ஆனா அது யாருக்குமே புரியறதில்ல. அவங்க அப்பான்ற ஒரு ஸ்தானத்துக்கு வரும்போதுதான் அவங்களோட தியாகம் என்னன்னே நமக்கு புரிய வரும். முதல்ல சம்பளத்தை அவங்க கிட்ட கொடுங்க, சரிங்களா? நான் வரேன். ஓகே சந்தோஷ், ரொம்ப thanks எங்க அப்பாவை பத்தி சொன்னதுக்கு. சரி ராசா, நான் வரேன், போயிட்டு வரேன்.
ஆ சரிண்ணா. ராசாண்ணா, நானும் அப்பா இல்லாதவன் தான். 5வது படிக்கும் போதுல இருந்து நான் இந்த வேலை செஞ்சிட்டு இருக்கேன் என் அம்மாவுக்காக. எங்க அக்கா கல்யாணம் ஆகுற முன்னாடி வரைக்குமே வேலை செஞ்சுதான் அவ படிச்சா, எங்க அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு. ஆனா உங்களுக்கு அந்த மாதிரி இல்லை, உங்க அப்பா கிடைச்சிருக்காரு, அவரை பொக்கிஷமா பாத்துக்கோங்க. சரியா? நான் வரேன்.
ஷோ, மறுபடியும் இந்த வீட்டுக்கு தான் போகணும். எனக்கு மட்டும் ஏன் அப்படி ஒரு தலையெழுத்துனே தெரியல. அங்க போனா அங்க துரத்துறாங்க, இங்க வந்தா இங்க மிதிக்கிறாங்க. எல்லா பக்கமும் எனக்கு கஷ்டமா இருக்கு. பொண்ணா மட்டும் பிறக்கவே கூடாது. வாழ்நாள் முழுக்க நிம்மதி இல்லாத பொழப்பு.
சரி, என்ன சமையல் பண்ணட்டும் போ? ஏமா பூரி செய்யுங்கம்மா, நல்ல புசு புசுன்னு. ஏண்டி ராத்திரி நேரத்துல பூரி எல்லாம் சாப்பிடக்கூடாது, ஹார்ட் அட்டாக்லாம் வருதுன்னு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பூரி வேணுமாம்ல பூரி? அதெல்லாம் வேண்டாம், வேற ஏதாவது சொல்லுங்க.
அசிங்கப்பட்டுட்டாடா முட்டை போண்டா.
போடா கொத்தவரங்கா.
ஐய ஆரம்பிக்காதீங்க.
ஏண்டியம்மா, அப்படின்னா தோசை ஊத்திரு.
ஏத்த ஒருத்தர் ரெண்டு பேரா இருக்கா வீட்டுல, 5 பேர் இருக்கோம். ஆளுக்கு 10 தோசை சாப்பிடுவீங்க, 15 தோசை சாப்பிடுவீங்க. அங்க நின்று ஊத்தி எடுத்துட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். கால் ரெண்டு கடுகடுன்னு ஆயிடும். அதனால அதெல்லாம் வேண்டாம், வேற ஏதாவது சொல்லுங்க.
அப்புறம் எதுக்கு வந்து கேக்குறான்னு தெரியல.
ஏமா அப்படின்னா சப்பாத்தி போட்டுருங்கம்மா.
ஆமா, சப்பாத்தி போட்டா உருளைக்கிழங்கு குருமா கேட்பீங்க, வீட்டுல உருளைக்கிழங்கு இல்ல. வேற ஏதாவது சொல்லுங்க. லைட்டா எங்கேயோ தீஞ்ச வாசனை வருது, எங்க இருந்து வருது? ஓ, ஒருவேளை இங்க இருந்து வருதோ?
ஏ ஒன்னே விடலாம் இல்ல, அடக்கி வாசி.
ஐயே, இப்ப என்னத்த சமைக்கணும்னு சொல்லுங்களே.
எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லியாச்சு, அப்புறம் அது வேணான்ற இது செய்ய முடியாதுன்ற. சரி அப்ப இட்லியாவது ஊத்து.
ஆமா, இட்லி ஊத்துனா ஒரு சாம்பாரோட நிறுத்த மாட்டீங்க, 10 வகை சட்னி கேட்பீங்க. அதெல்லாம் செஞ்சு எடுக்கிறதுக்குள்ள பெண்டு நிமிந்து போயிடும்.
ஏம்மா கண்ணை கட்டுதுமா, நீ சமைக்கவே வேணாமா. நான் கடையில போய் ஆளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன். என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லுங்க, போயிட்டு வரேன்.
ஆமாண்டப்பா, சமைக்கிறதுக்கு எனக்கும் சலுப்பாத்தான் இருக்குது. சரி, கடையிலே ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வந்துரு.
இந்த பொழப்புக்கு முதல்ல சொல்லியிருக்கான், சுத்தி வளைச்சு மூக்க தோடுறதுக்கு.
என் கஷ்டம் எனக்கு, என் கஷ்டத்தை தெரிஞ்சுட்டா உங்களுக்கு சிரிப்பா இருக்கு. சரிங்க சரிங்க.
எல்லாரும் சிரிச்சு கலகலன்னு இருந்தாங்க. நம்மள பார்த்தோன்னே எல்லாம் அமைதியாயிட்டாங்க.
சீதா
மாமா.
எங்க போயிட்டு வர?
மாமா வீட்டுக்கு தான்.
எந்த வீட்டுக்கு?
எங்க வீட்டுக்கு தான்.
அப்ப இது யார் வீடு?
இது
என்ன நினைச்சிட்டு இருக்க? இது வீடு நினைச்ச இல்ல சத்திர சாவடி நினைச்சியா? நீ பாட்டுக்கு வார, நீ பாட்டுக்கு போற, யார்கிட்டயும் சொல்றது இல்ல வைக்கிறது இல்ல, உன் இஷ்டத்துக்கு நடந்துட்டு இருக்க.
என்ன மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வேற எப்படி பேசுவாங்க? கொஞ்சம் இடம் கொடுத்தா என் தலையில ஏறி ஆடுவ போல இருக்கு.
மாமா
இங்க பாரு, இனிமேலாம் உனக்கு பாரபட்சம்லாம் கிடையாது. என் தங்கச்சி புள்ளன்றதுக்காக நீ என்ன பண்ணாலும் வாய மூடிட்டுல கம்முன்னு இருப்பேன்னு நினைக்காத. ஒழுங்கா வீட்டுல இருக்க மாதிரி இருந்தா இரு, இல்லையா உன் பொட்டி படிக்க எடுத்துட்டு கிளம்பு. யாரும் உங்ககிட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்க போறதெல்லாம் கிடையாது. உன் இஷ்டத்துக்கு வார, உன் இஷ்டத்துக்கு போற. கதவை திறந்து போட்டு போயிருக்கே, யாராவது உள்ள வந்து எதையாவது எடுத்துட்டு போயிருந்தா என்ன பண்றது?
அவ வீடா இருந்திருந்தா அக்கறையோட இருந்திருப்பா. நம்ம வீடு தானே, எவன் வீடோ எப்படியோ போகட்டும்ட்டு அவ பாட்டுக்கு போயிருக்கா.
நான் பேசிட்டு இருக்கேன், வாய் மூடு. ஒவ்வொரு தடவையும் உன்னை பாவம் பார்த்தால வீட்டுக்குள்ள விட்டுட்டு இருக்க மாட்டேன். ஏதோ தங்கச்சி புள்ளன்றதுக்காக தான் ஒவ்வொரு தடவையும் மூச்சை விட்டு பாத்துக்கிட்டு இருந்தேன். இனிமேல அப்படி இருக்க முடியாது. எனக்கு என் பையன் வாழ்க்கை முக்கியம். உன் வாழ்க்கை உனக்கு முக்கியம் இல்லைன்னா இப்பயே எழுதி கொடுத்துட்டு அதெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிடு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சும்மா இஷ்டத்துக்கு போறதும் வர்றதும் சண்டை போடுறதும் ஒரு வேலை வெட்டி பார்க்காம திமிரு பேச்சு பேசிக்கிட்டுல இங்க இருக்க கூடாது, அவ்வளவுதான்.
டேய் வேணாண்டா, சின்ன பிள்ளைடா, பயந்துட போறா.
மா கம்முன்னு இருங்கம்மா, எனக்கு என் பையன் வாழ்க்கை முக்கியம். இங்க பாரு, இன்னொரு தடவை இந்த வீட்டுல சண்டை போட்டுட்டோ இல்ல யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியே போனீன்னா அதோட போக வேண்டிதான். மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் உன்னை சேர்க்க முடியாது. இங்க யாரு என்ன சொன்னாலும் சரி அதை நான் கேட்கவும் மாட்டேன். நானே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துருவேன்.
மாமா நான்
என்ன நீனா உன்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் கிடையாது, ஒழுங்கா இரு, அவ்வளவுதான். இங்க பாரு, நீயும் அவகிட்ட வாய் கொடுக்கறதா வைக்கிறதா எதுவும் இருக்க கூடாது. எல்லாரும் இந்த வீட்டுல அமைதியா கப்பு சுப்புன்னு இருக்கீங்க. ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க எல்லாத்தையும் அடிச்சு துரத்தி விடுவேன்.
இன்னும் இவளால இந்த வீட்டுல என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தெரியல. அமைதியா இருந்த மனுஷனை இன்னைக்கு பொங்கிட்டு போறாரு.
சீ.
இதுக்கு தான் சொன்னேன், தலையால அடிச்சுக்கிட்டேன். ஒழுங்கா வேலை வெட்டிய பாரு, குடும்பத்தை ஒழுங்கா நடத்துன்னு. காதுல வாங்கிக்கிட்ட பாரு இப்போ உங்க மாமி எப்படி கோவப்பட்டுட்டு போறான்னு. சாது மாதிரி இருப்பான். சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்ற கதைய இன்னைக்கு என்ன பேசிட்டு பேசிட்டு போறான்னு பாத்தியா? உன் வாழ்க்கை உன் கையில இருக்கு. ஒழுங்கா வாழ்றதா இருந்தா வாழணும், இல்லைன்னா போகணும். அந்த மாதிரி தான் இந்த வாழ்க்கை வேணும்னு நினைச்சினா ஒழுங்கா இரு, இல்லையா எப்படியோ போ, அவ்வளவுதான். ஆத்தி, அங்க அப்பானா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாரு, இங்க மாமானா வீட்ல இருந்தா இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு போன்றாரு. என்ன பண்றதுனே ஒன்னும் புரியலையே. இவங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம் போல இருக்கே. கொஞ்ச நாளைக்கு அடக்கி வாசிப்போம், அதுக்கப்புறம் மத்ததை பார்த்துப்போம். ஆனா ஒண்ணு, ரெண்டு வீட்டிலையும் நம்மள சேர்க்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. முதல்ல அவர்கிட்ட சந்தோஷமா பேசி தனி கொடுத்தனம் போயிடணும், அப்பதான் நிம்மதி.
அப்பா இந்நேரத்துக்கு பால் தான் கறந்துட்டு இருப்பாரு. சரி சீக்கிரமா போவோம், அப்பா வீட்டுக்கு போறதுக்குள்ள. எப்பா கறந்து முடிச்சாச்சு. ஐயோ அப்பா, முதுகு என்ன வலி வலிக்குது. அப்பா ராசா, எங்கேயா போன இத்தனை நாள்?
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, ரொம்ப பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டேன் உங்களை புரிஞ்சுக்காம. ரசா என்ன ஆச்சு? இல்லப்பா, என்ன நீங்க மன்னிக்கவே மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்பா, மன்னிச்சிருங்கப்பா. ஏன் என்னப்பாச்சு சொல்லியா? இல்லப்பா, உங்களோட அன்பை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இருந்துட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்குப்பா. இந்த உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் உங்களோட அன்பு தானே புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. இந்தாங்கப்பா, நான் முத முதல்ல வாங்கின என்னோட சம்பளம், நான் கஷ்டப்பட்டு உழைச்ச சம்பளம். ரசா, உண்மையாவேடா? ஆமாப்பா, உண்மையாலுமே. பொய் சொல்லல, திருடல, யாருக்கிட்டயே கையேந்தி நிக்கல. நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசுப்பா. இப்பதான்டா எனக்கு பெருமையா இருக்கு. நீ முன்னேறிடுவேன்னு இப்ப எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுடா. எனக்கு அது போதும்டா. இந்தாங்கப்பா. காசு என்னடா காசு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு போவோம். நான் என்ன நீ காசு கொடுப்பனா உன்னை வேலைக்கு போ, அதுக்கு போ, இதுக்கு போன்னு சொன்னேன்? அப்படி இல்லடா. இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் உன்னை மதிக்கணும்ன்ற ஒரே காரணம் தான். நான் உனக்கு சேர்த்து வச்சிருக்கேன்டா சொத்து. நீ கஷ்டப்படணும்ன்ற எந்த அவசியமும் கிடையாது. ஆனா கட்டின மனைவிக்கு உன் கையால வாங்கி கொடுக்கறது தான் பெருமைன்னு தான் உன்னை வேலைக்கு போன்னு சொன்னேன். மத்தபடி எல்லாம் காசு காசப்படுறவன் இல்லடா உங்க அப்பா. எனக்காக நீங்க எவ்வளவோ செஞ்சிருக்கீங்கப்பா. அதெல்லாம் புரிஞ்சுக்காம நான் இருந்திருக்கேன்ப்பா. இப்ப அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. ஏன்னா நீ ஏன் பையன்டா, என்னல இருந்து வந்தவன். உனக்கு நான் செய்யாம வேற யாரு செய்வா? இப்படி எல்லாம் அழுதுட்டு இருக்காத, சரியா? பையனா என்னைக்கு அழக்கூடாது, நல்லா இதா இருக்கணும், சரியா? என் மேல உங்களுக்கு கோவமே இல்லையாப்பா? இருந்த கோவம்லாம் இன்னைக்கு நீ திருந்தி வந்துட்டேன்ற போது எதுக்குடா கோவப்படணும்? இதே போல எப்பயும் நீ நல்லா வேலைக்கு போய் நல்லா கை நிறைய சம்பாரிச்சு சந்தோஷமாயிரு. யாரு வேண்டான்னு சொன்னா? என்னைக்குமே ஒரு விஷயத்த மட்டும் மறந்துடாத. உன்னைய நம்பி வந்த பொண்ணு எங்க இருக்கா என்ன ஏதுன்னு கூட தெரியல. அவ எங்க இருக்கான்னு பார்த்து கண்டுபிடிச்சு அந்த பிள்ளைக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கணும். அதுதான் எனக்கு வேணும். ஏன்னா பெண் சாபம் பொல்லாதியா, அந்த புள்ளை எம்புட்டு கண்ணீர் விடும். அதெல்லாம் தான் நான் சொல்றேன், சரியா? சரிங்கப்பா. சரி வா, இந்த பால் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போலாம். இல்லப்பா, நான் வீட்டுக்கு வரல. வீட்டுக்கு வரலையா? அப்ப எங்கடா போவ? இல்லப்பா, இப்ப நான் ஒரு கார் ஷெட்ல தான் வேலை செய்யறேன். அங்க ரூம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அங்க பசங்களோட சேர்ந்து தான் நான் இருக்கேன். அங்கே இருக்கேன்ப்பா. நான் இப்போதைக்கு காவியாவை நல்லா பாத்துக்கணும். அவ எங்க இருக்கான்னு கூட தெரியல. நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன்ப்பா. இப்போதைக்கு நான் வரலப்பா.
சரி ராசா, நான் இந்த விஷயத்துல உன்னை தடுக்க மாட்டேன். நீ வீட்டுக்கு வராததுதான் இப்போதைக்கு நல்லது. நீ நீ நினைச்சபடியே எல்லாத்தையும் முடிச்சிட்டு வா. அப்பா நான் இருக்கேன், சரியா? சரிங்கப்பா. அப்பா, நீங்க ரொம்ப நாளா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இந்தாங்கப்பா இந்த காசை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்கப்பா. நெஞ்சு வலின்னு அடிக்கடி சொல்லுவீங்கல்ல. டேய், நீ சம்பாரிச்சதுடா, உனக்கு வச்சுக்க, நல்ல துணிமணி வாங்கிக்க. எனக்கு எதுக்கு? நம்ம வீட்டுல என்ன காசா இல்ல? இல்லப்பா, எத்தனையோ தடவை உங்களுக்கு கை வேலை வாங்கி செய்ய நான் வந்தது கிடையாது. அப்படி இருந்தும் என்னை ஒரு நாள் கூட நீங்க கஷ்டப்படுத்தினது இல்லை. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. ஆஸ்பத்திரி போங்கப்பா. இந்தாங்கப்பா, உடம்பு முடியாததோட எப்படிப்பா நீங்க வேலையில பாப்பீங்க? அதிகமாலாம் கஷ்டப்படாதீங்கப்பா. நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தோனையும் நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்ப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப்.